ஒரு வருஷம் முன்னாடி திண்டுக்கல் மலைக்கோட்டைக்கு பின்னாடி இருக்க பத்ரகாளியம்மன் கோவிலுக்கு போயிருந்தப்போ எடுக்கப்பட்ட வீடியோ தான் இது. பின்னாடி இருக்க அந்த கேலண்டர் பார்த்தாவே உங்களுக்கு தெரியும். இருபத்தி ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு ஜனவரி மாதம் எடுக்கப்பட்ட வீடியோ இதுங்க. வீடியோ எப்படி இருக்குன்னு பார்த்துட்டு உங்களுடைய கருத்துக்களை என் கூட வந்து பகிர்ந்து கொள்ளுங்கள். நன்றி.
இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்கிற இந்த இந்த கோவில் எங்கள் ஊரில் இருக்கக்கூடிய கோட்டையை ஒட்டி இருக்கக்கூடிய பத்ரகாளி அம்மன் கோவில். பத்ரகாளி அம்மன் கோவில் அப்படின்னா கோபமான சாமி அப்படின்னு தான் நம்ம சொல்லுவோம். ஏற்கனவே நான் சொன்ன மாதிரியே கோட்டை மாரியம்மன், பத்ரகாளி இவங்க எல்லாருமே ஒரு காவல் தெய்வம் தான். கோட்டை மாரியம்மன் வந்து மலை மேலே இருந்து, கோட்டை மேலேருந்து அந்த சாமி கீழே இறங்கி வந்ததாக கதைகள் நம்பப்படுது. அந்த கதைகளை வச்சு நம்ம பார்த்தோம் அப்படின்னா இந்த பத்ரகாளி அம்மன், கோட்டை மாரியம்மன் எல்லாருமே த காவல் தெய்வங்களாக தான் இங்கே வந்து வழிபடுறாங்க. இந்த கோட்டைக்கு பக்கத்துல குளம் இருக்கு. இந்த குளத்தை ஒட்டி நிறைய கோவில் இருக்கு. அந்த காலத்துல இருந்தே மக்கள் இங்க எல்லாத்துலயுமே வழிபாடு செஞ்சுட்டு இருந்திருக்காங்க. ரொம்ப பழமையான கோவில். இங்க இருக்கக்கூடிய எல்லா ஊர்கள்ல இருந்துமே முளைப்பாரி எடுப்பாங்க. இப்போ திண்டுக்கல்குள்ள இருக்கக்கூடிய ஒவ்வொரு சாமியும் இருப்பாங்கல்ல, அந்த சாமிகளுக்கெல்லாம் முளைப்பாரி வச்சு திருவிழா எடுத்து அங்கிருந்து ஊர்வலமா சுத்தி வந்து அங்கிருந்து கொண்டு வரக்கூடிய முளைப்பாரி இந்த கோவில் பக்கத்தில் இருக்கக்கூடிய அந்த குளத்தினுடைய வாய்க்கால்ல தான் அந்த முளைப்பாரியெல்லாம் கரைச்சிட்டு இங்கேருந்து சாமி மற்ற மக்கள் எல்லாம் திரும்பி செல்லுவாங்க. சக்தி வாய்ந்த சாமியாக தான் நாங்கள் நம்பிட்டு இருக்கோம். அது உண்மையான தகவலும் கூட. ஸோ உங்களுடைய மனக்குறைகளோட இந்த கோவிலுக்கு வர்றீங்க அப்படின்னா நிச்சயமாக மனநிறைவோட இந்த கோவிலில் அம்மனுடைய அருளை வாங்கிட்டு தான் போவீங்க. ஒவ்வொருத்தருக்கு ஒவ்வொரு விதமான மனக்குறைகள் இருக்கும். ஒரு சிலருக்கு பில்லி சூன்யம் இதுல எல்லாம் நம்பிக்கை இருக்கும். அவங்களும் இங்கே வந்து இந்த சாமியை கும்பிட்டுட்டு மிளகா அப்புறம் விறகு இந்த மாதிரி சில பொருளெல்லாம் இங்கே பக்கத்துலேயே கொடுப்பாங்க. அதை வாங்கி இங்கே நடக்கக்கூடிய யாகத்துக்கு கொடுத்துட்டு போனாங்க அப்படின்னா அது எரிஞ்சு எப்படி சாம்பல் ஆகுதோ அது மாதிரி அவங்கள தொடர்ந்து வந்த பிணிகள் எல்லாமே ஓடிரும் அப்படிங்கிறது தான் எல்லாரோட நம்பிக்கையுமே. ஸோ கண்டிப்பாக நீங்கள் திண்டுக்கல் வர்றீங்க அப்படின்னா எங்களோட கோட்டை மாரியம்மன், இந்த பத்ரகாளி அம்மன், இன்னும் சுற்றி நிறைய கோவில்கள் உங்களுக்கு காட்டுற பாருங்களேன். எல்லா கோவில்களுக்கும் வந்து தரிசனம் பண்ணுங்க. உங்களுடைய வாழ்க்கை வளமாகவே இருக்குங்க.